இயேசுவின் நாமத்தினாலே இந்த மதிய வேளையிலே உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். குயவனே இந்த நிகழ்வின் அடிப்படையிலே ஜெபத்தின் மேன்மையை குறித்து நாம் தியானித்துக் கொண்டே இருக்கிறோம். இன்றைக்கும் சங்கீதம் 54:2 நாம் வாசிக்கின்ற போது, தேவனே என் விண்ணப்பத்தை கேட்டு என் வாயின் வார்த்தைகளுக்கு செவிகொடும் என்று எழுதப்பட்டிருக்கிற ஒரு வார்த்தையை நாம் தெளிவாய் வாசிக்க முடியும். இங்கே சங்கீதக்காரன் சொல்லுகிறார், அந்நியர் எனக்கு விரோதமாய் எழும்புகிறார்கள், கொடியர் என் பிராணனை வாங்க தேடுகிறார்கள், நீர் அவர்களை நிர்மூலமாக்கும், அவர்கள் தீமைக்கு நீர் சரிக்கட்டும், அவர் என் எல்லா நெருக்கத்தையும் நீக்கி என்னை விடுவித்தார், என் கண் என் சத்துருக்களுக்கு நேரிட்டதை கண்டது, நான் உற்சாக மனதோடு கூட உம்மை துதிப்பேன் என்று சொல்லுகிறார். என்னை கேட்டுக்கொண்டு இருக்கிற என் அன்பு தெய்வ ஜனமே, விசுவாச வாழ்க்கையிலே உங்களோடு கூட அந்நியர் போராடி கொண்டே இருக்கலாம். சிலர் உங்கள் பிராணனை எப்படி வாங்கலாம் என்று தேடிக்கொண்டே இருக்கலாம். அது மாத்திரமல்ல, அவர்கள் உங்களுக்கு தீமை செய்து கொண்டே இருக்கலாம். ஆனால் நாம் ஆண்டவரை நோக்கி கூப்பிடுகின்ற பொழுது, ஆண்டவரே என்னை நினைத்தருளும் என்று சொல்லி, என் வார்த்தைகளுக்கு செவிகொடும் என்று சொல்லி அவரை நோக்கி காத்திருக்கின்ற பொழுது, அவர் நம்முடைய எல்லா நெருக்கத்தையும் நீக்கி நம்மை விடுவிக்க போதுமானவராக இருக்கிறார். அது மாத்திரமல்ல, உங்கள் சத்துருக்களுக்கு நேரிடுகிறதை உங்கள் கண்கள் காணும் என்றும் சொல்லி இருக்கிறார். ஊழியத்தின் பாதையிலே நாம் அநேக காரியங்களை சொல்ல முடியும். ஒருவேளை ஒன்றும் செய்யாத ஒரு காரியத்திற்காக இவர் இரண்டு விதமான ஜனங்களுக்குள்ளே கலகம் உண்டு பண்ணுகிறார் என்று சொல்லி ஒருவேளை கம்ப்ளைண்ட் பண்ணுகிற ஒரு காட்சியை நான் நன்றாய் அறிந்திருக்கிறேன். ஒருவேளை நெருக்கத்தின் மத்தியிலே குறிப்பிட்ட அந்த காவல்துறை அதிகாரி, உன்மேல் இவ்வண்ணமாக ஒரு கேஸை போட்டு விடுவேன், அவ்வண்ணமாக ஒரு கேஸை போட்டுக்கிடுவேன் என்று சொல்லி மிரட்டின ஒரு அனுபவத்தை நான் எண்ணி பார்க்கிறேன். சட்டென்று அவரிடத்திலே ஒரு பதில் சொன்னேன், உங்களிடத்தில் வேஸ்டாய் பேசிக் கொண்டிருக்கிற எனக்கு நேரம் இல்லை, நான் வெகு தூரம் செல்ல வேண்டும் என்று சொல்லி அந்த இடத்தை விட்டு கடந்து வந்தேன். நடந்த சம்பவம் என்னவென்றால், அந்த குறிப்பிட்ட காவல்துறை அதிகாரி மிகப்பெரிய ஒரு தவறை ஏற்கனவே பணி செய்த இடத்திலே செய்திருந்தபடினாலே இன்றைக்கு அவர் தண்டிக்கப்பட்டவராக சிறைச்சாலையிலே வாசம் பண்ணுகிறதை நான் அறிந்திருக்கிறேன். அது மாத்திரமல்ல, வேண்டுமென்றே என் மீது பழி சுமத்தும்படியாய் இரு நண்பர்கள், எல்லாரும் நண்பர்கள் தான், இன்றைக்கு பார்த்தாலும் தோத்திரம் ஐயா என்று சொல்லுகிறவர்கள் தான். ஆனால் வேண்டுமென்றே எழுதி கொடுத்தபடியினாலே பாவம் ஒருவர் கையெழுத்திட முடியாதபடிக்கு இருக்கிற ஒரு காட்சியை நான் காண்கிறேன். எனவே தான் சங்கீதக்காரன் மிக அழகாக சொல்லுகிறார், என் கண் என் சத்துருக்களுக்கு நேர்ந்ததை கண்டது என்று சொல்லுகிறார். உங்களுடைய நெருக்கத்திலே நீங்கள் கர்த்தரை நோக்கி கூப்பிடுங்கள். உங்களுக்கு விரோதமாய் அநேகர் செயல்படலாம், ஆனால் நீங்கள் அமைதியாயிருந்து ஆண்டவரே என் விண்ணப்பத்தை கேட்டு என் வாயின் வார்த்தைகளுக்கு செவி கொடும் என்று சொல்லி கர்த்தருடைய சமூகத்திலே காத்திருங்கள். கர்த்தர் தீமைக்கு சரி கட்டுகிறவராக இருக்கிறார். கர்த்தர் உங்களை விடுவித்து உங்களுக்குள்ளே மகிழ்ச்சியை கொடுக்க போதுமானவராக இருக்கிறார். எனவேதான் சங்கீதக்காரன் சொல்லுகிறார், நான் உற்சாக மனதோடு கூட உம்மை துதிப்பேன், உம்மை துதிக்கிறேன் என்று சொல்லுகிற வசனத்தை நாம் வாசிக்க முடியும். என்னை கேட்டுக்கொண்டு இருக்கிற என் அன்பு தெய்வ ஜனமே, என் அன்பு சகோதரனே, சகோதரியே, நெருக்கத்தின் மத்தியிலே அமைதியாய் இருக்க கற்றுக்கொள்ளுங்கள். ஆண்டவரை நோக்கி கூப்பிட கற்றுக்கொள்ளுங்கள். அவர் ஆராய்ந்து முடியாத பெரிய காரியங்களையும் எண்ணி முடியாத அதிசயங்களையும் அவர் உங்கள் வாழ்க்கையிலே செய்ய போதுமானவராக இருக்கிறார். ஆண்டவர் தாமே இந்த வார்த்தைகளை கொண்டு உங்களை பலமாய் நடத்துவாராக. ஆமேன், ஆமேன்.